ராஜா வந்திருக்கிறார். எனக்கு சிலுக்கு சட்டை இருக்கே, உனக்கு இருக்கா என்று கெட்டிக்காரத்தனமாக கேட்டான் ராமசாமி. செல்லையா பதில் சொல்ல தெரியாமல் விழித்து கொண்டிருந்தான். தம்பையா ஆகாயத்தை பார்த்து யோசிச்சுட்டு இருந்தான். மங்கம்மா மூக்கின் மேல ஆள்காட்டி விரலை வச்சுக்கிட்டு கண்ணை லேசா மூடிக்கிட்டும் லேசா யோசனை செஞ்சுக்கிட்டும் இருந்தான். அந்த மூவரும் ராமசாமியின் கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க மற்ற பிள்ளைங்க. அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இருந்து இருக்கும்போதே ராமசாமிக்கும் செல்லையாவுக்கும் இடையே ஒரு போட்டி நடந்துச்சு. ராமசாமி தன்னோட 5ஆம் வகுப்புக்குரிய இந்திய தேசிய சரித்திர புத்தகத்தை எடுத்து, செல்லையா அந்த வருடம் இந்திய தேசிய சரித்திரம் வாங்கல, அதனால தன்னிடம் உள்ள சில ஒரு சிவிக்ஸ் புத்தகத்தை வந்து எடுத்து கொடுக்குறான். ரெண்டு பேரும் பட போட்டிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ராமசாமி தன்னோட புத்தகத்தை முதல்ல இருந்து ஒவ்வொரு தாளா திருப்புவான். படம் இருக்கும் பக்கத்தை செல்லையாவுக்கு காட்டி, இதோ இந்த படத்துக்கு பதில் படம் காட்டு அப்படின்னுவான். செல்லையா தன்னோட புத்தகத்தை திறந்து அதுல உள்ள ஒரு படத்தை காட்டுவான். பிறகு ரெண்டு பேருமே புத்தகத்தை பக்கம் பக்கமா புரட்டுவாங்க. யாராச்சும் ஒருவருடைய புத்தகத்துல அடுத்தபடியா படம் வரும். உடனே அந்த படத்துக்கு அடுத்தவன் பதில் படம் காட்டணும். இந்த மாதிரி பதிலுக்கு பதில் படம் காட்டிக்கிட்டே வந்து இந்த புத்தகம் முழுவதையும் புரட்டுவாங்க. எவனோட புத்தகத்துல அதிக படங்கள் இருக்குதோ அவன் தான் ஜெயிச்சவனா இருப்பான், மத்தவன் தோத்தவனா இருப்பான். உடனே ஜெயிச்சவன் உனக்கு படம் காட்ட முடியலல்ல, தோத்து போயிட்டியேன்னு பரிகாசம் செய்வான். இந்த மாதிரியான பட போட்டி தான் அன்னைக்கும் நடந்துச்சு. போட்டி பாதியில நிக்குது. அந்த சமயத்துல 5ஆம் வகுப்பு கணக்கு வாத்தியார் வந்துட்டாரு. அந்த கணக்கு வாத்தியார் ரொம்ப கெடுபிடியானவர். அவர் வகுப்புல பையன்கள் வெளியே தெரியாம விளையாடிட்டு இருக்க முடியாது. தவிர கணக்கு போடும்போது பென்சிலும் கையுமா இருக்கணும். இதுல பட போட்டி நடத்துறது எப்படி? வாத்தியார் வந்ததும் ரெண்டு பேருமே போட்டியை நிறுத்திட்டாங்க. கடைசியில சாயங்காலம் பள்ளிக்கூடம் விட்டு வெளியே வந்த பிறகு ஒரு வேப்ப மரத்தின் அடியில ரெண்டு பேரும் அந்த போட்டியை நடத்துறாங்க. ராமசாமியின் சரித்திர புத்தகத்தில் பாதி தான் தாண்டி இருக்கும். ஆனா செல்லையாவின் சிவிக்ஸ் புக்கே முடிஞ்சிருச்சு. செல்லையா தோத்து போயிட்டான். பக்கத்துல நின்ன பிள்ளைங்கெல்லாம் அவனை கேலி செய்யறாங்க. தங்கள் அண்ணன் தோற்று போனதை பார்த்து தம்பையாக்கும் மங்கம்மாளுக்கும் சொல்ல முடியாத வருத்தம். அந்த இடத்த விட்டு எல்லாரும் வீட்டுக்கு போக புறப்பட்டாங்க. நடந்து செல்லும் போதே படப்போட்டி வேறொரு அவதாரம் எடுக்க தொடங்கிடுச்சு. எங்க வீட்டுல அது இருக்கே, உங்க வீட்டுல இருக்கா என்று இருவரும் ஒருவரிடம் ஒருவர் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது புது போட்டியின் கடைசி பகுதியில் தான் ராமசாமி எனக்கு சில்கு சட்டை இருக்கே, உனக்கு இருக்கான்னு கேட்கிறான்.